இந்தியாவிலேயே மிக பிடித்த ஒரு எழுத்தாளர் இருக்கிறார். அவர் பேர் பால் சக்கரையா. அவர் எழுதின ஒரு கதையை ரொம்ப பிடிவாதம் பண்ணி எங்கள் வீட்டிலேயே 4-5 டிரான்ஸ்லேட்டர்ஸ் இருக்கிறாங்க. இந்த கதையை நான் தான் டிரான்ஸ்லேட் பண்ணுவேன் என்று மலையாளமே தெரியாத நான் எங்கள் மாமியார்ட்டேருந்து மலையாளம் கற்று இந்த கதையை டிரான்ஸ்லேட் பண்ணேன். இந்த கதையின் பெயர் தேன். அந்த ஒரு கதையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அந்த தேன் கதை வந்து ஒரு ஃபாரஸ்ட் பற்றி சக்கரையா 4 பக்கம் எழுதுகிறார். ஒரு காடு, அது உள்ளேயே காட்டுக்குள்ளேயே நம்ம போன ஒரு ஃபீல் கிடைக்கும். அவ்வளவு பிரமாதமான டிஸ்கிரிப்ஷன். அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற விலங்கினங்களை பற்றி சக்கரையா எழுதி கொண்டே வருகிறார். கடைசியாக ஒரே ஒரு கரடியை பற்றி எழுதுகிறார். அந்த கரடி தான் இந்த கதையினுடைய ஹீரோ. இந்த கரடி கம்பீரமாக அந்த காட்டில் நடந்து போகிறது. பல பெண் கரடிகள் மர நிழலில் நின்ற இந்த கரடியின் இந்த ஒரே ஒரு தவக்கரடி, தவக்கரடினா இளமையான கரடி, அதனுடைய கம்பீரத்திலும் அழகிலும் மயங்கி பார்க்கிறது. ஆனால் இந்த கரடி தன்னுடைய கால் நகம் கூட இந்த பெண் கரடிகளை பார்த்து நகரவில்லை என்று சக்கரையா எழுதுகிறார். அது நினைக்குது, போயும் போயும் நானும் இன்னொரு நாத்தம் பிடிச்ச கரடியை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும்னு கற்பனை கூட நினைக்காதீங்க. நான் கரடியை லவ் பண்ணவே மாட்டேன். எனக்கு வேண்டியது தேங்காய் வாசனை வருகிற ஒரு மலையாள சேச்சியை கல்யாணம் பண்ணி அது கூட குடும்பம் நடத்தணுன்றதான் எனக்கு ஆசை என்று அந்த கரடி கம்பீரமாக நடந்து போகும். எங்கே போகும்னா கடவுள்கிட்ட போகும். கடவுள் வந்து அப்போ கிரிக்கெட் பார்த்துன்னு சக்கரை எழுதுவார், கிரிக்கெட் மேட்ச் பார்த்துருந்தார், ஃபைனல் மேட்ச்சு. இந்த கரடி போய் நிற்கும். என்னன்னு கேட்பார். இல்லை சாமி, வழக்கமாக ஆண்டாண்டு காலமாக ஒரு கரடி இன்னொரு கரடி தான் கல்யாணம் பண்ணிக்குது, எனக்கு வேணாம். இந்த உலகத்திலேயே இந்தியாவிலேயே இந்த மலையாள சேச்சிங்க, அதுவும் திருச்சூர் சேச்சிங்க எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க, அதில் ஒரு சேச்சி நான் கல்யாணம் பண்ணிக்கூடாதா? நான் எவ்வளோ கம்பீரமாக இருக்கேன். இப்போ பாரு, 12 13 கரடி குட்டிங்க, இந்த பெண் குட்டிங்க என்னதான் லவ் பண்ணுது, ஏன் நான் ஒரு சேச்சியை கல்யாணம் பண்ணிக்கூடாதா அப்படின்னு கேட்கும். கடவுள் வந்து மேட்ச் பார்க்குற அவசரத்தில் உந்துந்து அப்படின்னு சொல்றாரு. உன்னுடைய கோரிக்கை சாங்ஷன் அப்படின்றார். ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் சொல்லுவார். எந்த கரடிக்கு, எந்த பெண்ணுக்கு, மலையாள பெண்ணுக்கு தேன் ரொம்ப பிடிக்குதோ அவ தான் உன்னுடைய மனைவின்னு சொல்லுவார். ஒரே ராத்திரி தான் அந்த கரடி அந்த காட்டில் இருக்கிற எல்லா தேன் கூட்டையும் அழிச்சு எடுத்துன்னு வந்து காட்டுக்கு வெளியே போட்டுரும். போட்டு வெயிட் பண்ணும். ஒரு ஒரு பொண்ணாக வந்து தேன் குடிச்சிட்டு எங்கள் வீட்டுக்காரர் அப்போ கூட எங்கள் வீட்டுக்காருக்கு வேணும்னு எடுத்துன்னு போயிடுங்க. இவ இந்த கரடி விரும்புகிற பெண் வரவே மாட்டா. கடைசியாக பாரதராஜா படத்தில் வர மாதிரி ஒரு காட்டன் புடவை கட்டி ஒரு லூஸ் ஹேர் விட்டு ஒரு பெண் வந்துனே இருப்பா. அந்த கரடி ஆசாசையாக இந்த பொண்ணுக்காச்சும் தேன் ரொம்ப பிடிக்கணும், எப்படியாச்சும் இதை லவ் பண்ணி நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கும். கிட்ட வந்தோடனே அந்த பொண்ணு 1 லிட்டர் தேனை அவளே குடிச்சிடுவா. கரடி பயங்கர சந்தோஷமாகி காட்டை விட்டு வெளியே வந்து அவ கையை பிடிச்சி I love you அப்படின்னு.
அவ வந்து முதல்ல கையெடு அப்படின்பா. எடுத்துரும். உடனே தேன்லாம் சாப்பிட்டுட்டு டிஷ்யூ பேப்பர்லாம் தொடச்சிட்டு, இப்போ சொல்லு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்பா. இல்லை நான் உன்னை லவ் பண்ணுறேன். அது என்ன மலையாளத்தில் சொல்லு அப்படின்வா. நான் உன்னை பிரேமிச்சு அப்படின்னு. இந்த பொண்ணு ரொம்ப கேஷுவலாக நானும் உன்னை பிரேமிச்சுன்னுடும். ஒரு கரடிக்கு வந்து லவ்வில் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சாங்ஷன் சொல்லுவாங்க. சொல்லிட்டோடனே மீதியெல்லாம் உள்ளே போய் பேசிக்கலாமான்டுவாங்க. உள்ளே போய் ரெண்டு பேரும் கேட்பாங்க. அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட்டு கேட்பா, வாழ்க்கை நடத்துறதுக்கான பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்பா அந்த கரடியை. கரடி சொல்லி, எங்களுக்கு ஆதார் கார்டு இல்லை, பேன் கார்டு இல்லை, பேங்க்ல அக்கௌண்ட் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் கருப்பையா மூப்பனா இருக்கார்ல, அவரை விட நான் கொஞ்சம் வசதின்னு சொல்லுவோம். அந்த பொண்ணு ஆச்சரியமாயிடும். இல்லையா அவருக்கு 3000 ஏக்கர் லேண்ட் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த கரடி சொல்லும், எனக்கு 5000 ஏக்கர், அந்த ஃபாரஸ்ட் முழுக்க மொத்தம் 5000 ஏக்கர்ஸ், அவ்வளோ ஓன் ப்ராப்பர்ட்டி நம்மளது தான். அதனால் நீ கவலைப்படாமல் நம்மளை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு சேஞ்ச் வந்து என்ன சொல்லுவா, ஏன் இந்த கரடியை தான் கல்யாணம் பண்ணிக்கலாம் அண்ணா அப்படின்னு, வா என் கூட அப்படின்னு கூட்டுவா. நான் உனக்கு ஒரு ஞான ஸ்நானம் தரேன், உன் பேர் நடேசன். எங்கள் அப்பா அம்மா கேட்பாங்க, எங்கள் அப்பா அம்மாட்ட போய் ஒரு கரடியை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது, நடேசனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவேன். கூட்டின்னு போயிடுவா. போனால் ஊரே திரண்டுடும். ஒரு கரடி ஒரு பொண்ணை கூட்டின்னு வந்துட்டா என்ன ஆகும்? அப்பா அம்மாலாம் உடனே, அப்பா என் பாய் ஃப்ரெண்டுப்பா is Natesan. Natesan வந்து உடனே அத்தை மாமா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு காலில் விழுந்துரும். விழுந்த உடனே அந்த அப்பாவுக்கு ஆனந்த கண்ணீர் அப்படியே மாலை மாலை சிவாஜி கணேசன் படம்லாம் பார்த்து வாழ்ந்தவர் அவர். அப்படியே நல்லா இருக்கணும் நீ அப்படின்னு. அம்மா வந்து அப்பாவை அப்படியே எரிச்சிடுற மாதிரி பார்ப்பாங்க. இப்போ அப்பா சொல்லுவார், ஏற்கனவே 2 பொண்ணுக்கிறாள் அடி, 2 பேரையும் மலையாள பசங்க தானே கொடுத்தோம், கேரளா பசங்க. ஒரு நாள் அந்த நாய்ங்க என் காலில் வந்துருக்குமா? நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே இவ்வளோ ஒபீடியண்ட்டாக ஒரு மருமகனை அடையிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். என் கரடியாக இருந்தால் இருந்துட்டு போட்டுமே, அதனால எனக்கு என்ன பிரச்சனை, ஓகே கல்யாணம் பண்ணிக்குமான்னு சொல்லிட்டாங்க. கல்யாணம்லாம் முடிஞ்சிடும். அம்மா வந்து ஒரே கண்டிஷன் மட்டும் சொல்லுவாங்க, நான் சுகர் பேஷண்ட்டு, இங்கே நீங்கள் குடும்பம் இருக்கக்கூடாது. அந்த பொண்ணு சொல்லுவா, பிரமாதமாக இருக்கும் சக்கரையாருடைய அந்த ஸ்டேட்மெண்ட். ஐயோ நீங்கள் சொன்னால் கூட அந்த வீட்டில் நாங்கள் இருக்க மாட்டோமா, இதுனா 600 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கிற வீடு, 5000 ஏக்கர்ஸ் எங்கள் கேம்பஸ், மொத்த அருவிகள் இருக்குது, அப்புறம் வந்து கிழங்குகள் இருக்குது, தேன் கூடுகள் இருக்குது, பெரிய கேம்பஸ்மா, நாங்கள் அங்கே போயிடுவோம் அப்படின்னு போயிடுவாங்க. கதையின் இறுதி தான் ரொம்ப பிரமாதம். அம்மா வந்து காத்துனே இருப்பாங்க. 10 மாதம் பொறுத்து காட்டுலேருந்து ஒரு செய்தி வரும், உங்கள் பொண்ணு மாப்பிள்ளையோட வீட்டுக்கு வர அம்மா வீட்டுக்குன்னு, குழந்தை பெத்துட்டா அப்படின்னு. அம்மாவுக்கு வந்து பிறந்துக்கிறது கரடி குட்டியா, ஆமாம் இல்லை குழந்தையா, பையனா பொண்ணா, ஆச்சரியமா இருக்கும். பொண்ணு வருவா, இந்த மனித குழந்தை தான், ரொம்ப சந்தோஷமாயிடும். எல்லா பெண்ணையும் அம்மாக்கள் கூட்டின்னு போய் தனியாக கேட்பாங்க, புருஷன் எப்படி வச்சிருக்காரு, நல்லா இருக்கா, மாமனார் மாமியார்லாம் எப்படி அப்படி கேட்பாங்கல்ல. அந்த மாதிரி அந்த பேஜ் மட்டும் நீங்கள் தயவுசெய்து அந்த கதையில் படிக்கணும். அந்த தேனில் ஒரு பக்கம் சர்க்கரையா வந்து அவ்வளோ பிரமாதமான டிஸ்கிரிப்ஷன். உள்ளே கூட்டின்னு போய் கிச்சனில் அந்த பொண்ணு தலையை தடவி அம்மா கேட்பா, மாப்பிள்ளை எப்படிம்மா வச்சுக்கிறாருன்னு. அவள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பா. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் அவர் வந்து அவ சொல்லுவா, ஒரு புகையில்லா, ஒரு மது இல்லா, அதனால் வாய் நாத்தம் இல்லா அப்படின்னு ஆரம்பிப்பா. எங்கள் வீட்டுக்காரர் தம் அடிக்க மாட்டாருமா, டாஸ்மார்க் போக மாட்டார், ஆனாலும் அவர் வாய் ஸ்மெல்லே வராது, ரொம்ப பிரமாதமாக வச்சுக்கிறாரு. அப்புறம் என்னை சந்தேகப்பட்டதே இல்லை, எஸ்எம்எஸ் யார் பண்ணது, வாட்ஸ்அப்பில் யார் பேசுனது, அதெல்லாம் கேட்டதே கிடையாது. அப்புறம் நம்ம வீட்டில் காலையில் எழுந்தோடனே 8:30க்குள்ளே குளிக்கணும்ல, நாங்கள் 3 மாதத்துக்கு ஒரு தாட்டி ஏதாவது ஒரு அருவியில் போய் குளிப்போம், சந்தோஷமாக இருப்போம். அப்புறம் உங்கள் அப்பாட்ட தேன் வேணும்னு நான் கேட்பேன். காதி கிராஃப்டில் போய் 100 கிராம் தேன் வாங்கின்னு வர்றதுக்கு அவர் 3 மாதம் ஆகும். எங்கள் வீட்டுக்கார்ட்ட தேன் வேணும் அப்படின்னு கேட்டேன்னா அடுத்த நாள் காலைல ஒரு 200 லிட்டர் தேன் எடுத்துன்னு வந்து என் முன்னாடி போடுவார். கிழங்கு கேட்டேன்னா டன் டன்னாக வந்து இறங்கும். இவ்வளோ வசதியாக என்னை வச்சுன்னுக்கிறாரு. அப்புறம் குழந்தை பெற்றது மட்டும்தான் நான், பால் ஊட்டுறது, அதை வளர்க்குறது எல்லாமே அவர் தான் பார்த்துக்கிறாரு. நம்ம வீட்டில் அப்பாலாம் பெண் உரிமையை பற்றி பேசுவார், ஆனால் ஒரு நாள் நடந்துக்கிறது கிடையாது. எங்கள் வீட்டுக்காரர் அவ்வளோ பிரமாதம் சொல்லிக்கினே வருவார். பிரமாதம் அந்த இடம். அம்மா வந்து குனிஞ்சு அப்பாவை பார்ப்பா. அப்பா வந்து மலையாள மனோரமா பேப்பர் படிச்சுன்னு ஈஸ்டரில் உட்காந்துப்பார். வந்தோடனே பொண்ணை கூப்பிட்டு அம்மா சொல்லுவா, தலையை தடவி, மகளே எனக்கு என்ன வயசாகுது? 50. 50 வயசில் மகள்கிட்ட இது வேணும் அது வேணும்னு என்னைக்கா கேட்டிருப்பேன் நான்? இல்லை. இன்னைக்கு ஒரே ஒரு வரம் கேட்குறேன், எது கேட்டாலும் செய்ய முடியுமா? அவ்வளோ வசதியான ஃபேமிலியில் இருக்கிறேன் நான். 5000 ஏக்கர்ஸ் எங்களுக்கு சொந்தமாகுது, என்ன வேணாலும் கேளு. அவங்க சொல்லுவா, ஒன்றுமே இல்லை மாடி, இப்போ நீ மறுபடியும் வீட்டுக்கு விட்டு மறுபடியும் உங்கள் புருஷன் வீட்டுக்கு போகல? ஆமாம். அப்படி போகும்போது காட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு வயசான கரடி உள்ளே இருந்துச்சுன்னா கொஞ்சம் அம்மாவுக்கும் சொல்லி அனுப்பிடு என்று அந்த கதையை சர்க்கரையாக முடிப்பார். மிக நிச்சயமாக இந்த கதை வந்து கரடியை பற்றி எழுதின கதை இல்லை என்று நம்ம எல்லோருக்கும் புரியும். ஒரு ரைட்டர், ஒரு எழுத்தாளன் என்பவன் இந்த மாதிரியான விஷயங்களில் ஒரு உச்சத்தை அடைய முடியும். கலையை ஒரே ஒரு துளி கூட பிரச்சாரமாக மாற்றாமல் கலையின் உச்சத்தை அடைய முடியும். பெருமிதமும் பெரும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். நன்றி, வணக்கம்.